சங்கீதம் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பென்னேமேனாகிய கூஷ் என்பவனுடைய வார்த்தை நிமித்தம் தாவிது கர்த்தரை நோக்கி பாடின சிகாயோன் என்னும் சங்கீதம் என் தேவனாகிய கர்த்தாவே உய் நம்பியிருக்கிறேன் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் சத்ரு சிங்கம் போல் என் ஆத்மாவை பிடித்துக்கொண்டு போய் விடுகிறவன் இல்லாமையால் அதை பீராதபடிக்கு என்னை தப்புவியும் என் தேவநாயகி கர்த்தாவே நான் இதை செய்ததும் என் கைகளின் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோடு ச சமாதானமா இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால் பகைஞ்சு என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன் கர்த்தாவே நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்ருக்களுடைய உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை ஞாமைத்திருக்கிறீரே ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும் அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும் கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் கர்த்தாவே என் நீதியின் படியும் உள்ள உண்மையின் படியும் எனக்கு நியாயம் செய்யும் பொல்லாங்கை பண்ணும் நீதிமானை நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளந்திரிங்களையும் சோதி தருகிறவர் செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி அவர் நாள்தோறும் பாவிகளின் மேல் சின்னம் கொள்ளுகிற தேவன் அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பத்தயத்தை கருக்காக்குவார் அவர் தம்முடைய வில்லை நானேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணிருக்கிறார் தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகள் ஆக்கினார் இதோ அவன் தீவினையை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுவான் அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும் நான் கத்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கத்துடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்